வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல சிம்மராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தமிழ் புத்தாண்டுல சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் ஏழாம் இடத்துலையும், கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்க ராசியிலையும், குரு பகவான் பதினோராம் இடத்துலையும், சனி பகவான் எட்டாம் இடத்துலையும் இருக்கிற காரணத்தினால நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்பவுமே தைரியமிக்க நபர்களாக இருப்பாங்க. தலைமை திறன் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நேர்மை மிக்க நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு சவால்கள் சிரமங்கள் வந்தாலும் எதிர்கொள்ள திறன் கொண்ட நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். சமூகத்துல பாத்தீங்கன்னா அடையாளம் பதிக்கும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல பிறரை வழி நடத்தும் திறன் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குடும்பத்தை வழி நடத்தும் பொறுப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடும் சொல்லலாம். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில சிக்கல்கள் கண்டிப்பாகவே இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதைய சமாளிக்கிற திறன் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு உறவினர்களோட ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பெற்றோர்களின் ஆசீர்வாதம் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா வாக்கு சார்ந்த விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான முடிவெடுக்கிற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும் சொல்லிடலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மன குழப்பங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செஞ்சீங்கன்னா திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா முக்கியமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேத்துக்கு தொழில் ரீதியாக அமையக்கூடும் சொல்லிடலாம். தொழில புதிய அடையாளங்களை பதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும்.
ஆனால் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்ட பிறகு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொறுமையாக இருந்து கடினமான உழைப்புகளை நீங்க போடும்போது நிச்சயமாகவே வெற்றிகள் உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். வேலை சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டாகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடும் சொல்லலாம். கண்டிப்பா வேலை சார்ந்த விஷயங்கள சில தடைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இறுதியில உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பழைய கடனுகளை பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்களையும் பல கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய பேத்துக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைத்து உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சரியான முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம். சரியான திட்டமிடுதல் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுனாலும் அந்த முயற்சிகளை நீங்க எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். புதிய பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா வருமானம் உயரக்கூடும் சொல்லலாம். அதே போல எல்லா விஷயங்கள்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிகள் இருந்தாலும் நிறைய நன்மைகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும். விற்பனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேத்துக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். புதிய வாய்ப்புகள், புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். சக ஊழியர்களோட நல் உறவுங்கிறது இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்குன்னு சொல்லிடலாம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் கண்டிப்பாகவே செலுத்த வேண்டியது இருக்கும் சொல்லலாம். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா கண்கள்லையும் முதுகுலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா சரியான உணவுகளை நீங்க கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லிடலாம். வெளி இடங்களுக்கு போய் சாப்பிட்றத முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். உணவு பழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர்திருத்தங்கள் கண்டிப்பாகவே நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். கடினமான உழைப்பு போற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். யோகா, தியானம், உடல் பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில நல்ல முன்னேற்றத்தை சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். குழந்தைகள் கிட்ட பாத்தீங்கன்னா நல் உறவுங்கிறது உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டு. பயணம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வேலை அல்லது பொழுதுபோக்குக்காக பயணங்கள் நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். பயணங்கள் மூலியமா உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும்.
பயணங்கள் மூலியமாவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லிடலாம். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா கடன் முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. நிதி வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். அதே போல இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகளை நீங்க முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா நிதி நிலை சார்ந்த விஷயங்கள உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளும் சில சவால்களும் நிறைய சாதகமான விஷயங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நிறைய வெற்றிகள் நிச்சயமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம். சில சவால்கள் கண்டிப்பாகவே இருக்கும், வெற்றிகளும் நிச்சயமாகவே இருக்கும். ராகு பகவான் ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா பெரிய அளவு மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டாகக்கூடும். கேது பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் கண்டிப்பாகவே சிம்மராசிக்காரங்க எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். குழந்தைகள் விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். நிதி நிலை உங்களுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் இந்த ஆண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம். சொத்துக்கள் வாங்கும் யோகம் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமும் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். நன்றி. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.